இந்த மண்டைக்குள்ள லெப்டின் கர்லின்னு சொல்லி ரெண்டு சுரப்பிகள் இருக்கு. Red signal, green signal. பசி வந்துருச்சுன்னாவே கர்லின் சுரக்குதுன்னு அர்த்தம். அந்த கிரீன் சிக்னல் நின்று ரெட் சிக்னல் வரும். எப்ப? ஒரு உணவு முழுமையாக இருந்தால். இந்த ரசாயனங்கள் எல்லாம் நீங்க சேர்க்கின்ற பொழுது இந்த ரெட் சிக்னல் உழுவாது. அப்ப என்ன ஆகும்? மூக்க சிந்துனா நீங்கன்னா ரெண்டு சோறு வர்ற அளவுக்கு திம்பிங்க. இந்த மாவுச்சத்துடைய அடிமைத்தனம் வந்து மதுவின் அடிமைத்தனத்தை விட தீவிரமானது, பயமுறுத்தக்கூடியது, நிதர்சனமாக அது தப்பானது. அந்த நெல்லுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த அரிசிக்கு மேல வரி வரியா இருக்கும். அப்படி தடவுனீங்கன்னா சொர சொரப்பா இருக்கும். அது டயட்ரி ஃபைபர், எந்த விதத்திலையும் உடலுக்கு பிரயோஜனப்படாது. ஆனால் வேறொரு பிரச்சனைக்கு உதவிகரமாக இருக்கும்.
ஆனால் நம்ம வெளியே இருக்கிறதெல்லாம் தேய்ச்சி எடுத்துடுறோம்.
இந்த வர ஏன்னா இன்னைக்கு திருப்பதிக்கு பிரசாதம் லட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, முதலில் பிரசாதம் தோசை தான், தோசைக்கு அப்புறம் தான் லட்டே. இன்னைக்கு எல்லா துறையிலுமே, அது ஆன்மீகமோ அல்லது நாத்திகமோ அல்லது வேற எந்த ஒரு துறையில் இருந்தாலும் வயிறு இந்த பெல்லஸ் மாதிரி வெளியில வருது. வெளியில ஏன் வந்துச்சு? ஒரு மனிதன் நோய் இல்லாமல் வாழ வேண்டும், வாழ்கிறான் என்றால் அவன் உடலில் அவன் குருதியில் காரத்தன்மை கூட இருக்குன்னு அர்த்தம். காரத்தன்மை குறையிறது என்ன காரணம்னா ரெண்டு விஷயத்துல குறையும்.
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம், நான் கமல். இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கிறவங்க நேச்சுரோபதி டாக்டர், இயற்கை விவசாயி, தமிழ்நாடு வேளாண் துறையில் ஒரு முக்கிய நபராக இருக்கிறவங்க, விதை வளங்கள் பணியில் அதோட குழு உறுப்பினர், தமிழ்நாடு வேளாண் கல்லூரிகளின் கட்டண நிர்ணய குழுவின் ஒரு உறுப்பினராகவும் இருக்காங்க திரு சித்தர் அவர்கள். அவங்கள சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார், நான் நேரடியாக விஷயத்துக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய மருத்துவர்கள், குறிப்பாக பாரம்பரிய மருத்துவர்கள், 40 வயசுக்கு மேலே இந்த ரிஃபைன்டு அரிசிகள், பாலிஷ் செய்யப்பட்ட அரிசிகள், பொதுவாக அரிசியே குறைச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாரம்பரிய அரிசிகளை தவிர மற்றதை குறைச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. அது பற்றின உங்கள் பார்வை என்ன?
உண்மை, உணவை பற்றி ஒரு புரிதல் வேணுங்கிறது தான் முக்கியம். அது அரிசியாக இருந்தாலும் கோதுமையாக இருந்தாலும் சிறுதானியமாக இருந்தாலும் இன்னும் பிறவாக இருந்தாலும் உணவுன்னா என்ன, அது எதற்காக இந்த உடலுக்குங்கிறத நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக உங்கள் கேள்வியை அந்த பார்வையில் நான் பார்த்து பேசுகிறேன். எல்லாமே உணவு தான். அதாவது அரிசி மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் இந்த பண்ணையில் பார்க்குறீங்க இல்லையா, எல்லா தாவரமுமே நம்ம உடம்பு சாப்பிட்லாம். சாப்பிட்ட உடனே செத்து போகிற தாவரம் இங்கே ஒன்றும் பெருசாக இல்லை. அப்போ எந்த உணவு யாருக்கானதுங்கிறது ஒரு புரிதல் வேணும். அதில் நீங்கள் அரிசியை பற்றி வர்றீங்க. அரிசி என்பது நம்ம நாட்டிலேயே பாரம்பரிய வித்து பாதுகாப்பு மையம் நியூ டெல்லியில் பார்த்தீங்கன்னா 1,20,000 அரிசி இருக்குது, மரபு அரிசி. அப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய உழவர்களும் நிறைய அமைப்புகளும் ஒரு 2000க்கு மேலேயே அரிசி வச்சுருக்காங்க. பரவலாக ஒரு 500 அரிசி இன்றைக்கி எல்லா உழவர்கள்ட்டையுமே பரவலாக்கப்பட்டிருக்கு. உழவாண்மையில் அவங்க உணவுக்காக தயாரித்து வைக்கிறாங்க. இது அரிசியோடைய நிலைப்பாடு. இப்போ ஒரு உடலுக்கு எதெல்லாம் தேவை அதை நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். பசி என்ன என்ன? பசி என்பது முதல் வியாதி, அதுதான் நோய்.
ம். பசி வியாதின்னு சொல்றீங்க.
அதுதான் ஒரே வியாதி தான். நீங்கள் ஹார்ட் அட்டாக்கு, ரத்த கொதிப்பு, கண்ணு தெரியாமல் போகிறது, குழந்தை பெற்றுக்க முடியல, அரிக்குது, தோல் வியாதி, அதெல்லாம் நோய் அல்ல. நீங்கள் ஒன்லி ஒன் டிசார்டர், ஒரு பசி வரும், அந்த பசிக்கு பேர் தான் நோய். அது என்னது அப்படின்னா, நம்ம உயிரோடு இருக்கின்ற பொழுது அந்த வளர்சிதை மாற்றம், அந்த செல்கள் ரெட்டிப்பாகுது இல்லையா, அப்போ ஒரு பை ப்ராடக்ட் வரும், ஒரு அது நடக்கிறதுனால ஒன்று நடைபெறும், அதுக்கு பேர் பசி, அதுக்கு பேர் தான் நோய்.
ஓ.
அந்த நோய்க்கு கொடுக்குற மருந்துக்கு பேர் தான் உணவு.
உணவு.
புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக படுத்துக்கலாம். சரி, இப்போ எனக்கு பசிக்குது அல்லது உங்களுக்கு பசிக்குது அல்லது நம்ம நேயர்களுக்கு பசிக்குது, அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த உடலுங்கிறது கிட்டத்தட்ட 100லேருந்து 120 130 ட்ரில்லியன் செல்களால் ஆனது. ஒவ்வொரு செல்லும், மனிதன் என்பவன் பல உறுப்புகளால் கட்டமைக்கப்படுகிறான். ஒரு உறுப்பு என்பது பல திசுக்களால் கட்டமைக்கப்படுகிறது. ஒரு திசு என்பது பல செல்களால் கட்டமைக்கப்படுகிறது. ஒரு செல்லுன்னா என்ன? What is cell? Define a cell அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வேறொன்றுமல்ல, நாம் உண்ட உணவும் நம் மரபு குணங்களும் நம் எண்ணமும் சேர்ந்து வடிவமைக்கப்படுது. இவ்வளவுதான் செல்லு. அப்போ இந்த செல்லில் ஒவ்வொரு செல்லுக்கும் என்ன தேவை, அந்த ஒவ்வொரு செல்லையும் இன்னைக்கு கையிலேயே நிறையா விவரங்கள் கிடைக்கிது.
ம்.
அதில் பார்த்தோம்னா, செல்லுன்னு பார்த்தோம்னா ஒரு இந்திய நாடு எப்படி இயங்குதோ அது மாதிரி ஒவ்வொரு செல்லும் இயங்கும்.
ஓ.
அந்த அளவுக்கு பிரமிக்க வைக்கக்கூடிய நம்மளால் அறிவுக்கு அப்பாற்பட்ட செய்திகள்லாம் ஒரு செல்லுலேயே நடக்குது. அப்படி 120 ட்ரில்லியன் செல்லில் நம்ம உடம்பு ஆயிருக்கு. அப்போ ஒரு செல்லுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா, படுக்கை கோடா, அதாவது ஹரிசாண்டலாக போட்டு பார்த்தோம்னா கரிமச்சத்து வேணும். அதுக்கு அடுத்தது பிராணன், உயிர் காற்று வேணும். அதுக்கு அடுத்தது நீர்மம் வேணும், வாட்டர்னு சொல்கிற நீர் வேணும். அதுக்கு அடுத்த நிலையில் பார்க்குறப்ப ஊட்டச்சத்துக்கள், ஆங்கிலத்திலையும் சொல்ல வேண்டியது இருக்குது வைட்டமின்ஸ். ஏன்னா ஊட்டச்சத்துனா என்னன்னு தெரியலன்னு நினைப்பாங்க. ஊட்டச்சத்துங்கிறது வைட்டமின்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தாது உப்புக்கள், மினரல் சால்ட். இப்போ நிறையா பேருக்கு சொல்கிறாங்க இல்லையா, உப்புச்சத்து குறைஞ்சி போச்சும்பாங்க, அல்லது உப்புச்சத்து கூட போச்சுன்றுவாங்க, ஏதோ ஒன்று. அந்த உப்புச்சத்து, இந்த இப்போ நான் சொன்ன இது அனைத்தும் மிக மிக அவசியமானது.
ம்.
இதற்கு அடுத்த நிலையில் கொழுப்புச்சத்து, அதற்கு அடுத்த நிலையில் புரதச்சத்து, அதற்கு அடுத்த நிலையில் மாவுச்சத்து, அதுதான் கலோரி, எரிசக்தி.
அதற்கு அடுத்தது நிறைவாக நார்ச்சத்து. இவ்வளவு தேவை இருக்கு. இவ்வளவு தேவை யாருக்கு வேணும்? ஒவ்வொரு செல்லுக்கும் வேணும்.
ஒரு செல்லுக்கும் வேணும்.
அந்த எல்லா செல்லும் கேட்டதோடைய விளைவு தான் பசி. இந்த பசி என்பது இந்த பல பொருள்களை நீங்க கொடுக்கணும்.
ஆனால் நான் யோசிச்சு பார்க்குறேங்க, இப்போ காலையில் எழுந்திரிச்சா இட்லி தோசை ஏதாவது ஒன்று, மதியம் வந்து ஃபுல்லாக சாப்பாடு, காய்கள் கம்மியாக தான் இருக்குது, இரவும் இட்லி தோசை இல்லைன்னா சப்பாத்தி. நீங்கள் சொன்னதுலேயே கடைசியாக இருக்கிறது,
இப்ப விரைவாவே நீங்க விடைக்கு வந்துட்டீங்க.
நீங்கள் சொன்னதுலேயே கடைசி மாவுச்சத்து அதுதான். முன்னாடி சொன்ன கரிமச்சத்து, விட்டமின்ஸு, மினரல்ஸு இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம மாவுச்சத்தை தானே அதிகமாக.
நிறைய சாப்பிட்றோம். அது என்னன்னா மது இருக்கு இல்லையா, மதுவுக்கு ஒரு அடிமைத்தனம் வருது இல்லையா, அடிக்ஷன் ஆஃப் ஆல்கஹால், இது அடிக்ஷன் ஆஃப் சீரியல்ஸ்.
கண்டிப்பாங்க.
இந்த மாவுச்சத்துடைய அடிமைத்தனம் வந்து மதுவின் அடிமைத்தனத்தை விட தீவிரமானது, பயமுறுத்தக்கூடியது, நிதர்சனமாக அது தப்பானது. இப்போ இந்த இந்த இப்படி ஒரு வரிசைப்படுத்தியிருக்கோம் இல்லையா, இது ஒன்றும் பெரிய கம்பன் எழுதல கம்பன் ராமாயணம் அளவுக்கு கடினமான விஷயம் கிடையாது. ஒரு நல்ல உணவை சாப்பிடுவது என்பது எதை எடுத்தாலும், நீங்கள் இப்போ அரிசி கேட்டதுனால அந்த இடத்துக்கே வரேன். ஒரு அரிசியை எடுத்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த அதோடைய சட்டை போட்டிருக்குல்ல, நீங்கள் நானும் போட்டிருக்கிறது மாதிரி, அது வந்து அந்த பாதுகாக்கிறதுக்கு அது முளைக்கணும் இல்லையா, ரீப்ரொடக்ஷன் வேணும் இல்லையா, அதுக்காக நேச்சரே அப்படி ஒரு டிசைன். அதை உரிக்கிறீங்க, அதுக்கு தமிழில் பேர் உமி, ஆங்கிலத்தில் பேர் ஹஸ்க்கு. அதை எடுத்துட்டிங்கன்னா அந்த நெல்லுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த அரிசிக்கு மேலே வரி வரியாக இருக்கும். அப்படி தடவுனீங்கன்னா சொர சொரப்பாக இருக்கும். அது டயட்ரி ஃபைபர்.
ஓ சரி சரி.
ஃபைபர்லேயே ரெண்டு இருக்குங்க. ஒன்று ஃபைபர், இன்னொன்று டயட்ரி ஃபைபர். ஃபைபர்னா என்ன சொல்கிறோம்னா அது எந்த விதத்துலேயும் உடலுக்கு பிரயோஜனப்படாது, ஆனால் வேறொரு பிரச்சனைக்கு உதவிகரமாக இருக்கும்.
மலைச்சி.
கழிவுகளை வெளியில் ஏற்றுறதுக்கு தேவைப்படும். அப்போ கேட்டலிஸ்ட் மாதிரி, கிரியாவுக்கி மாதிரி செயல்படும். டயட்ரி ஃபைபர்னா என்னன்னா 2 in 1. அது அதுவும் ஊட்டச்சத்தாக இருக்கும், அதுவும் கழிவுகளை வெளியேற்ற பயன்படுத்தும். இந்த டயட்ரி ஃபைபர் அதிகம் நிறைந்தது அரிசி. க்ரூடு ஃபைபர் கிடையாது.
ஆனால் நம்ம வெளியே இருக்கிறதெல்லாம் தேய்ச்சி எடுத்துடுறோம்.
இந்த வர அந்த அந்த டயட்ரி ஃபைபர் இருக்கு இல்லையா, அந்த டயட்ரி ஃபைபரு இந்த உமியை நீக்கணும்னா டயட்ரி ஃபைபர். அந்த டயட்ரி ஃபைபருக்கு உள்ள என்ன இருக்குன்னா தவிடுன்னு சொல்லக்கூடிய பிரான் இருக்கும்.
ஓ
பிரானை அப்படி அப்படி தொட்டு இப்படி பண்ணீங்கன்னா கொஞ்சம் பசவ மாதிரி ஒரு ஈரத்தன்மை வரும். அதுக்கு பேர் தவிட்டு எண்ணெய், பிரான் ஆயில். அமுதமானது. இதயத்தில் அடைக்கின்ற அடைப்பை போக்கக்கூடிய வல்லமை உள்ள ஒரு பொருள் என்றால் பிரான் ஆயில், தவிட்டு எண்ணெய். அது எங்க இருக்கு? அரிசிக்குள்ள இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மனித உடல் எளிமையாக ஜீரணம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு புரதச்சத்து அரிசியில் இருக்கு.
அப்படிங்க.
புரோட்டீன்.
ஆ
புரோட்டீன் எங்க இருக்கு? அரிசிக்குள்ள இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த முளைப்பு இடம் ஜெர்ம்னு சொல்கிறோம், கருமுளைன்னு சொல்கிறோம்ல, அதில் எசென்சியல் ஃபேட்டி ஆசிட், உடலுக்கு அவசியமான கொழுப்பு இருக்குது. கொழுப்பு சத்து எங்கே இருக்குது?
அதோட அரிசிக்குள்ள.
அரிசிக்குள்ளே இருக்குது. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும், அரிசியில் கொழுப்பு சத்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலேருந்து இயங்குறோம். இப்போ நீங்களும் இயங்குறீங்க, நானும் இயங்குறேன், நம்ம பிள்ளைகள் கேமரா வச்சுக்கிட்டு நம்மளை விட கூட நின்றுக்கிட்டே வேற இயங்குறாங்க. இவர்களுக்கும் உடல் சீர்கெடும். ரிப்பேர் பண்ணக்கூடிய வல்லமை புரோட்டீன். அதுதான் ரிப்பேரிங் எலிமெண்ட் வந்து புரோட்டீன், புரதச்சத்து. அந்த ரிப்பேரிங் அந்த புரதச்சத்து அரிசிக்குள்ளே இருக்குது. அப்போ ஃபேட் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ நம்ம இயங்கணும் இல்லையா? இப்போ நான் பேசுகிறப்ப எனது ஆற்றல் விரயமாகுது, நீங்கள் கேட்குறப்பையும் ஆற்றல் விரயமாகுது, நம்ம நேயர்கள் வந்து டிவியில் உட்காந்து பார்க்குறப்பையும் விரயமாகும்.
கண்டிப்பா.
இந்த விரயமாகிற ஆற்றலை ரீஃபில் பண்ணுறதுக்கு தான் கலோரி, மாவுச்சத்து அது உள்ளே இருக்குது. இப்போ அரிசியை டிசெக்ட் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளே வெள்ளையாக இருக்கிறது மாவுச்சத்து, அதுக்கு மேலே இத்தனை சட்டை போட்டிருக்கு. இது முழுமையானது. உமி நமக்கானதல்ல, அது மண்ணுக்கானது. அது வந்து மண்ணுக்கானது. மண்ணுக்கு போட்டிங்கன்னா மண் வந்து அதை ரீஸ்ட்ரக்சர் பண்ணிக்கும், செல்லுலோஸ் எல்லாம் மாற்றிக்கும். இப்போ இந்த அரிசியை எலியும் கிளியும் அப்படியே திங்குது. அதனால தான் அதுக்கு எந்த டிசார்டர்ஸும் கிடையாது. நம்ம டெக்னாலஜியை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னா, இந்த தேசம் வந்து இந்த நாடு ரெண்டு விதமாக பார்க்கலாம். மேற்கத்திய நாடு மேற்கத்திய கலாச்சாரம், கிழக்கத்திய நாடு கிழக்கத்திய கலாச்சாரம். நம்மெல்லாம் கிழக்கத்திய கலாச்சாரத்தை சார்ந்தவர்கள். அது என்ன கோட்பாடுன்னா, கிடைப்பதில் இன்பம் கொள், கிடைப்பதை அனுபவி, கிடைப்பதில் ஆனந்தம் கொள், இதுதான் அது. மேற்கத்திய நாகரிகம் என்னன்னா, கிடைத்ததை ஆராய்ச்சி செய், ஆராய்ச்சி செய்து அவதிப்படு, இதுதான் வந்து மேற்கத்திய நாகரிகம். இப்போ நம்ம ஒழுங்காக தான் இருந்துகிட்டு இருந்தோம். இப்போ நமக்கு இந்த மோகம் என்ற பெயரில் மேற்கத்திய கலாச்சாரம் வந்தோடனே சும்மா இங்கே வலிச்சிச்சுன்னா கூட என்னென்ன டயக்னஸ் பண்ணிடுவோமா, ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ண போகிறோம்?
ஆமா.
தலவாணி கீழே பாம்பு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க, அதை எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அப்போ நீங்கள் டயக்னோஸ் பண்ணிடலாம் எதையும், கியூரேட்டிவாக தெரப்பட்டிக்காக ஒரு கேன்சரை கண்டுபிடிச்சிடுறோம். கேன்சரை இல்லாமல் 100 பேருக்கும் ஆக்கிட முடியுமா? வாய்ப்பு இல்லை. அப்போ அங்கே வந்து கியூரேட்டிவாக நம்ம என்ன பலமாகலை. உணவில் கெட்டது உணவால் தான் சரிப்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளணும். நமக்கு அனைத்து பிரச்சனையும் எதனால வந்துச்சு?
உணவால தான்.
உணவால் தான் வந்துச்சு. அப்போ எங்கே நீங்கள் மறுபரிசீலனை பண்ணணும்?
உணவுல தான்.
ஆனால் எங்கே நம்ம பண்ணுறோம்? உணவை இக்னோர் பண்ணிட்டு கம்ஃபர்ட்டாக மருத்துவத்துக்கு போகிறோம். இது உள்ளே போய் பார்த்தா நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கே வந்துடுறேன். இப்படிப்பட்ட ஒரு அரிசி இவ்வளோ அடுக்குகளோடு இருக்குது, இதை சாப்பிடணும். அது உள்ளே இருக்கக்கூடிய மாவுச்சத்து கலோரிங்கிறது தான் பெரிய சைஸு, பாக்கியெல்லாம் சின்ன சைஸு, ரைட்டா?
ம்.
அப்போ இந்த ஆற்றலை எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் விரயம் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ப அரிசியின் அளவு தேவை. இப்போ உங்கள் கார் இருக்குது, அதுக்கு பெட்ரோல் எவ்வளவு தீருதோ அப்படி தானே போடுவீங்க. டேங்க் ஃபுல்லாக இருக்குது, டெய்லி நான் 5 லிட்டர் போட்டாகணும்னா அந்த பெட்ரோல் விரயமாகும். ஆனால் மனிதனுக்கு கலோரி எரிந்து சக்தியாக மாறாமல் மேலும் மேலும் கலோரியை கொடுத்தா வலிஞ்சு வீணாகாது, இந்த உடம்பு சிதைந்து விடும், இன்ஜின் பழுதாயிடும். அப்போ ஹார்ட்டுங்கிறது இன்ஜின், பிரெயினுங்கிறது இன்ஜின்னா, இன்னைக்கு நிறைய இடத்துல ஹார்ட்டை பிரித்து வேலை பார்க்குறேன், பிரெயினை பிரித்து வேலை பார்க்குறேன்னா நீங்கள் இன்ஜினை பிரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எரிபொருளை மாற்றுனீங்கன்னாவே இன்ஜின் சரியாயிடும். அடிப்படையாக இயற்கை மருத்துவம்னு நீங்கள் துவக்கிட்டதுனால அதில் வர்றேன். இப்போ இந்த அரிசி என்பதை எப்படி, அரிசி என்பது அவசியமானது, ஆபத்தானது, ரெண்டு வார்த்தையும் புரிஞ்சுக்கணும். Too much of anything is good for nothing. எதையும் நாம் இது ஆனந்தம் என்ற அதுக்கு ஒரு எல்லை உண்டு. இந்த உடலின் அது தாங்கும் சக்தின்னு ஒன்று இருக்கு இல்லையா? எவ்வளவு தேவை அரிசி அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுறீங்க. இப்போ ஒரு வயது பார்ப்போம், ஒரு 5 வயசில் ஒரு பிள்ளை இருக்குது, 18-20 வயசில் ஒரு பொண்ணு இருக்குது, அதுக்கு அடுத்தது 35-40 வயசில் ஒன்று இருக்குது, 60-70 வயசில் ஒருத்தர் இருக்கார். இவங்க எல்லாருக்கும் அதே 4 இட்லி திங்கிறோம் இல்லையா? தவறு. ஓடுற காருக்கும் 10 லிட்டரு, ஓடாத காருக்கும் 10 லிட்டரு, தப்பு பண்ணும். புரியுதுல்ல?
புரியுது.
அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாவுச்சத்தை அந்த 40 வயசுக்குள்ளே இருக்காங்க இல்லையா, 30-40, அவங்களுக்கு கொஞ்சம் கூட கொடுக்கலாம்.
ம்.
நான் உண்ணுகின்ற அளவை குறைக்க சொல்லலை, மாவுச்சத்தை குறைக்க சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? இந்த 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 40 வயசுக்குள்ள மாவுச்சத்தை கொஞ்சம் கூடன்னா கூட கிடையாது, அவங்களுக்கு போதும்னு நினைக்கிற அளவுக்கும்.
ம்.
நீங்கள் சமையலில் ரெண்டு இருக்குது. ஒன்று சூரியனால் சமைக்கப்பட்டது. அதில் நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் வனாந்தரத்தில் உங்களை இறக்கி விட்டு இங்கே என்னென்ன இருக்கோ பொறுக்கி தின்னுன்னு சொன்னால் எதெல்லாம் பொறுக்கி திம்பிங்க? ஃபஸ்ட்டு பழங்கள் தான் சாப்பிடுவீங்க. காயையே உங்களுக்கு சிரமப்பட்டு தான் கடிச்சு திங்கணும், செலக்ட் பண்ண மாட்டீங்க இல்லையா? ஒரு புழு பூச்சி இறக்கி விட்டீங்கன்னா அது காய்களை தொலையிட்டு அருமையாக சாப்பிடும். ஒரு பன்றிகளை இறக்கி விட்டீங்கன்னா அதோடைய மூக்கால் மண்ணை தோண்டி கிழங்குகளை பொறுக்கி திங்கும். ஒரு அசைவ பிராணியை இறக்கி விட்டீங்கன்னா அது எங்கேயாச்சும் எலியிலேருந்து முயல்லேருந்து மான்லேருந்து ஆடுலேருந்து கிடைக்குதான்னு ஏதாச்சும் மாறி திங்குமா? ஒரு மாடு மாமிசம் திங்குமா? ஒரு சிங்கம் பழங்கள் சாப்பிடுமா? சாப்பிடாது. காரணம், இந்த டிசைன் இருக்கு இல்லையா, ஒரு இந்த பயோடைவர்சிட்டியில் பல்லுயிர் பெருக்கத்தில் தாவர விலங்கின குடும்பத்தில் எது எதை உண்ண வேண்டும் என்று அப்படி ஒரு டிசைனில் இருக்கோ அதை சமைத்து கொடுத்தது முதல் சமையல் சூரியனால்.
ம்.
இரண்டாம் சமையல் என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் சமைக்கிறோம், ஹோட்டலில் சமைக்கிறோம் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அது என்னன்னா நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஆன உணவை சாப்பிடாமல் நமக்கு ஆகாத உணவை சாப்பிடுவதற்காக நாம் வந்து பதப்படுத்திக்கிறோம், பக்குவப்படுத்துகிறோம்.
பதம். ம்.
அப்போ நீங்கள் சமைச்சாதான் திங்க முடியும்.
ஆமா.
புரியுதா?
புரியுது.
சமையல் வந்து நல்லதா கெட்டதானா லிட்ரலாக உண்மையாக சொல்லணும்னா கெட்டது தான். நீங்கள் கல் வச்சு சமைச்சு சுவையின்பால் இந்த ஹோட்டலில் நல்லாயிருக்கும், என் வீட்டில் இது செஞ்சால் நல்லாயிருக்கும், இந்த கடையில் மசால் வடை சிறப்பாக இருக்கும், இங்கு பக்கோடா நல்லா இருக்கும்னு சொன்னாலே அது நமக்கான உணவல்ல. நமக்கு அல்லாத ஒரு உணவை தேர்ந்து சுவைத்து அது பிடிச்சிருந்து அதை வேறு வேறு மாதிரியான பக்குவப்படுத்தி சுவையை கூட்டி நிறத்தை கூட்டி மணத்தை கூட்டி உப்பை கூட்டி நமக்கு வந்து ஒரு தவறான உணவை சுவையாக சாப்பிட கற்றுக்கிட்டதுக்கு பேர் சமையல். அது அடுப்பில் சூரிய சமையல் இல்லாமல் அடுப்பு சமையல். இதில் ரெண்டுலையும் குணம் என்ன தெரியுமா? சூரிய சமையல்னு சொல்லக்கூடிய இயற்கை படைத்து கொடுத்த உணவை நம்மளை தவிர, உங்களை என்னையும் மனிதனை தவிர எல்லா ஜீவராசியும் கிடைத்ததை தான் ஆஸ் it is ஃபார்மில் சாப்பிடுது. நம்ம நாகரிக வளர்ச்சி என்பதின் பெயரில் நம்ம வந்து ஒரு மாடர்ன் கிச்சன்லாம் வச்சு அதில் வந்து சமைச்சு சாப்பிட்றோம். இது என்ன ரெண்டு உணவு தரம், the quality of the food என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை படைத்து கொடுத்த உணவு அனைத்துமே கார அமிலத்தன்மை உங்கள் உடலின் கார அமிலத்தன்மைக்கு ஏற்புடையதாக இருக்கும், பிஹெச் லெவல். அப்போ அமிலத்தன்மைங்கிறது கம்மியாகவும் காரத்தன்மை கூட இருக்கும். ஒரு மனிதன் நோய் இல்லாமல் வாழ வேண்டும், வாழ்கிறான் என்றால் அவன் உடலில் அவன் குருதியில் காரத்தன்மை கூட இருக்குன்னு அர்த்தம். காரத்தன்மை குறையிறது என்ன காரணம்னா ரெண்டு விஷயத்துல குறையும். சமைத்த உணவை பேருணவாக நிரம்ப சாப்பிடவும், கவலை என்பதை, மனக்கவலை என்பது இந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ உடலுக்குள் நீங்கள் கவலைப்படுறீங்கன்னா அது புறம் சார்ந்த விஷயம் அல்ல, அகம் சார்ந்த விஷயம். அங்கே என்ன பண்ணுன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உண்டான ஹார்மோன் சுரக்கும், கார்டிசால் மாதிரி, not cortisol, இப்படியெல்லாம் நிறைய அட்ரினலின் இதெல்லாம் சுரக்குது. அது அவசியமானது தான். அளவை மீறுகின்ற பொழுது கொடிய நஞ்சாக மாறிடும். அப்போ அந்த மாதிரியான அமிலங்கள் உடம்புல சேர்றப்ப காரத்தன்மை குறைந்து அமிலத்தன்மை கூட போகுது. அப்போ மன ஓட்டத்திலேயும் அமிலத்தன்மை கூட போகுது, உணவின் தரமும் அமிலத்தன்மை கூட வருது. அப்போ ஆப்வியஸ்லி நோய் வரதானே செய்யும். அந்த நோய் என்பதை நீங்கள் எங்கே தப்பு பண்ணீங்களோ அந்த இடத்துல தான் சரி பண்ணணுமே தவிர, அதை விட்டுட்டு நான் வந்து உடம்பு பூரா குண்டூசி ஒன்று ஒன்றா குத்திருக்கேன், அப்படி இங்கே ஒரு குண்டூசி, உடம்பு பூரா ஒரு ஆயிரக்கணக்கான குண்டூசி என் உடம்பில் குத்தி இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதற்கு ஐயோ எரியுது வலிக்குதுன்னு சொல்கிறேன், ஒரு மாத்திரையை கொடுத்து இதை வாயில் போட்டுக்க உனக்கு நல்லா போயிடுங்கிறீங்க. இது நியாயமா? ஒரே ஒரு எண்ணெயே இல்லை ஒரு மருந்து ஆயின்மெண்ட்டை அப்படி தடவி சரியாக போயிடும் தடவிக்கங்கிறீங்க. இங்கே என்ன செய்ய வேண்டிய அவசியமான செயல் அங்கே என்னன்னா, ஒவ்வொரு குண்டூசியாக எடுத்ததுக்கு அப்புறம் வேணா அதை நீங்கள் ஆத்துறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம், இவ்வளோ தானே.
எடுக்கணும்.
இந்த நோய்க்கு காரணம் எந்த தவறான உணவோ எந்த தவறான வாழ்க்கை முறையோ அங்கே நீங்கள் வந்து நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கும் பள்ளி கல்லூரிக்கும், அல்லது பள்ளி கல்லூரிக்கு வருவது அறிவை வளர்க்க என்று சொன்னால் அறிவை இழப்பதற்காக இன்று போயிடுச்சு. அது இல்லாமலும் வேற ஒட்டுமொத்த மக்களுக்கும் இதை நம்ம சொல்லி கொடுத்தோம்னு சொன்னால் குண்டூசி ஒரு குண்டூசி கூட உடம்புல ஏறாம நிலை வச்சுக்கலாம். அப்போ ஆயின்மெண்ட் தேவையா, மருந்து தேவையா, மருத்துவம் தேவையா? மருந்து மருத்துவமனைகள் தேவையில்லை. இதை தான் சொல்கிறான், மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்கிறார். அப்ப உண்ட உணவு பர்ஃபெக்டா ஜீரணமாகி பர்ஃபெக்டா முழுமையா அது உள்ளேருந்து ஊட்டச்சத்தை உடம்பு உறிஞ்சிக்கிட்டு சொச்ச எச்ச கழிவுகளை உடலே தானே வெளியே தள்ளுனுச்சுன்னா அவங்களுக்கு மருந்து தேவையில்லை. சரி, வள்ளுவர் காலத்தில் என்ன மருந்தாக இருந்திருக்க முடியும்? இந்த பேராசிட்டமாலும் டோலப்பரு எரித்ரோமைசின் கால் இந்த மாதிரி மருந்தாக இருந்திருக்குமோ?
இல்லை, உணவுகள் தான் எல்லாம்.
அவரு வேப்பலை துத்தி, தும்ப, துளசி இது மாதிரியானதை தான் மருந்தா சொல்லியிருப்பார். அந்த மருந்தே அவர் என்ன சொல்றாரு?
வேணான்னு சொல்கிறாங்க.
வேணாங்கிறாரு. அதனால தான் நான் நினைக்கிறது உண்டு, வீடுகளுக்கு வெளியில் துளசி மாடம்லாம் வச்சுருக்காங்கல்ல, அதை ஏன் வீட்டு உள்ள வைக்கலைன்னா தேவையில்லைன்னு வெளியில் வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறது உண்டுகின்ற வாழைப்பழம், கொய்யாப்பழம் இப்படிப்பட்ட பொருள்களை வச்சுருக்கோம். அப்போ அரிசி என்பது இயல்பாகவே அதோடைய அரிசி என்பது அமிலத்தன்மை உள்ளது. தானியங்கள் எல்லாமே அமிலத்தன்மை, கனிகள் காய்கள் எல்லாமே காரத்தன்மை. இப்போ அப்படின்னாவே அரிசி உங்களுக்கும் எனக்கும் கிடையாது, அது எலிகளுக்கும் கிளிகளுக்குமான பேருணவு.
ஆனால் அதை தான் உற்பத்தி பண்ணி.
நிறைய சாப்பிட்றோம். நான் அந்த அரிசியை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை சொன்ன கன்க்ளூட் ஆகும்னு நம்புறேன். அப்போ அந்த அரிசியே நமக்கான உணவு கிடையாது. நீண்ட காலமாக 10,000 15,000 வருடங்களுக்கு முன்னதாக நம்ம அரிசியை உண்டு பழகிவிட்டோம். A wrong is always wrong, even if it is practiced by a huge. A right is also always right, even if it is not practiced by nobody's. புரியுதா? அப்ப தவறானது நீண்ட காலமாக பெருமக்களால் கற்பிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டாலும் தவறு தவறு தானே. அந்த வகையில் அரிசி என்பது நமக்கான உணவு கிடையாது என்பதில் மிக தெளிவாக பேசலாம். அப்ப பழகிட்டோம் ஐயா, அப்ப நம்ம சாப்பிட்டு தானே ஆகணும். அப்பதான் மரபரிசி இந்த 1,20,000 இந்திய அரசு வச்சிருக்குன்னு சொல்றேன் இல்லையா, உழவர்கள்ட்ட ஒரு 2000 அரிசி இருக்குங்கிறீங்களா, அது எந்தெந்த பகுதியில் என்னென்ன மாதிரி விளையுதோ அதை நம்ம பயன்படுத்தணும். அங்கேயுமே நம்ம குறைபட்டு போறோம். இப்ப நிறைய கருப்பரிசியை சொல்லுங்கன்னா எல்லாரும் கருப்பு கவுனியை சொல்றோம். கருப்பு கவுனி நமது அரிசி கிடையாது. அப்படின்னா இண்டிஜினஸ் கிடையாது. இண்டிஜினஸ் என்பது வேறு, நேட்டிவ் வெரைட்டி லேண்ட் ரேஸுங்கிறது வேறு. இண்டிஜினஸ்னா இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணிலேயே தகவமைத்து இந்த மண்ணிலேயே வியாபித்திருப்பது.
ம் ம்
புரியுதா? அது வந்து கருங்குருவை. கருங்குருவை என்பது நமக்கான அரிசி. தஞ்சாவூர் கருப்புன்னே ஒன்று இருக்கு, the beautiful rice. இதெல்லாம் நம்மளுடைய கருப்பரிசி. இப்போ உங்க வீட்டில் ஒருத்தவங்க இருக்கிறவங்க சொல்லுங்கன்னா உங்க அப்பா அம்மாவை அதை சொல்லுவீங்க இல்லையா? நீங்க சொல்லுங்கன்னா அடுத்த ஊர்ல இருக்கிற ஒரு அப்பா அம்மாவை போய் சொன்னீங்கன்னா அவர்கள் ஒன்றும் கெட்டவர்கள் அல்ல. நமது உங்க பெற்றோருக்கு அப்புறம் தானே அவங்க. அப்ப நம் மண்ணில் விளைந்த கருப்பரிசி என்பது கருங்குருவை, தஞ்சாவூர் கருப்பு போன்ற கருப்பரிசிகள். அதற்கு அடுத்த நிலையில் நீங்க சொன்னாலே காலா நமக்கு மாதிரி ஒரிசாவில் புத்தர் சாப்பிட்ட அரிசியை சொல்லலாம். இதுக்கப்புறம் தான் சைனால பிறந்த கருப்பு கவுனி. சைனா பர்மாவில் இருந்து இங்கு வணிகம் சென்ற ஒரு வணிக மக்களால், தொன்மை வணிக மக்களால் இங்கு இறக்குமதி செய்யப்பட்டு இந்த மண்ணில் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டது கருங்குருவை அல்ல, கருப்பு கவுனி.
ம்
கருங்குருவை நம்மளுடைய பிள்ளை. அப்ப கருப்பு கவுனி நல்லதுதான். இப்ப இந்த உடல் எடுங்க, சோற்றால் அடித்த பிண்டம் தானே திருமந்திரத்துல சொல்றார் இல்லையா, அருந்திய அன்னம் அவை மூன்று கூறாம் பொருந்தும் உடல் மனம் போமலம் என்னே திருந்தும் உடல் மனமாம் கூறு சேர்ந்துட்டு அருந்தி. அதாவது ஒரு பாடல்ல இவ்வளவு விஷயத்தை வைக்க முடியுமான்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியத்துல ஆச்சரியமா இருக்கு. இருந்தன முன்னால் ரதமதுவாகுமேன்னு கடைசி வரியில சொல்றாரு. இதெல்லாம் எதனாலன்னா நீ முன்னாடி சாப்பிட்ட சாப்பாடோட சாரம் இந்த உடல்.
ம்
அப்போ ஒரு ஆப்பிளை வெளிநாட்டிலேருந்து இங்கே இறக்குறீங்க, இந்த ஊரில் ஆப்பிள் விளையுதா?
விளையல.
இந்த ஊரில் கோதுமை விளையுதா?
விளையல.
விளையுதா?
விளையல.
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 அப்போ விளையாததெல்லாம் நம்ம வணிகம் என்ற ஒரு பார்வையில் நீங்கள் எல்லாருமே இப்போ பன்னாட்டு கம்பெனியை விமர்சிக்கிறோம், மல்டிநேஷனை விமர்சிக்கிறோம். உள்நாட்டிலேயே விளையாததை உள்நாட்டுக்காரனே எடுத்துகிட்டு வர்றானே. நம்ம ஒரு மேப்பில் இந்தியா என் தேசம்னு சொல்கிறதுனால காஷ்மீரில் விளையிற ஆப்பிள், சண்டிகரில் விளையிற கோதுமை நமக்கான உணவு கிடையாது. அது உணவுப் பொருள் தான். அக்ரிகல்ச்சர் is location ஸ்பெசிஃபிக்னு சொல்கிறோம். எந்த இடத்தில் நீ இருக்கிறாயோ அந்த இடத்தில் விளைகின்ற ஒரு பொருளே உனக்கான உணவு, உனக்கான மருந்து.
ம்.
அதை உண்ணுகின்ற பொழுது இந்த உடல் உடலாகவும் மனமாகவும் உள் சுரக்கும் நாளமில்லா சுரப்பி, நாளமுள்ள சுரப்பி, நிணநீர் சுரப்பி என்று அனைத்துமாக உருவெடுக்கிறது. அப்போ அதில் தப்பு வராது. அப்போ ஒரு இண்டிஜினஸ்ன்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் உங்களுக்குமான ஒரு உறவு இருக்கு. இந்த உணவுக்கும் உடலுக்குமான உணவு, அந்த உறவு என்ன அப்படின்னா அதுதான் பயோ மெமரி. இன்னைக்கு அது பேசு பொருளாக உலகம் பூரா பேசப்படுது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தானே போவீங்க இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு, நான் என் வீட்டுக்கு தானே போவேன். நம்ம பிரெயின் மெமரி. வேற வீட்டுக்கு போனால் உங்களுக்கு மரியாதை இருக்காது, வேற வீட்டுக்கு நான் போனாலும் எனக்கு மரியாதை இருக்காது, அனுமதிக்கவே மாட்டாங்க. அப்போ அதே போல தான் இந்த உடலுக்கான உணவை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த கட்டுன்னு சொல்லக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் அதை ஆனந்தமாக ஹோஸ்ட் பண்ணி ரிசீவ் பண்ணி ஆனந்தமாக அதை சிதைத்து அதிலிருந்து ஊட்டச்சத்தை பிரித்து இந்த உடலுக்கு கொடுத்துட்டு எச்ச சொச்ச கழிவுகளை அதுவும் அந்த நார்ச்சத்தும் இணைந்து வெளியே தள்ளுதா இல்லையா? அங்கே அமிலங்களை சுரக்கிறது அதுதானே. அப்போ ஒரு ஸ்ட்ரேஞ்சாக ஒரு புதுசாக ஒன்று நம்ம கொடுத்தோம்னா அந்த நுண்ணுயிர்களுக்கு அது வந்து புதுமையாக இருக்கும், புதுசாக இருக்கும். அதை சுரப்பதற்கு அந்த என்சைம்ஸ், டைஜஸ்டிவ் என்சைம்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சுரக்கவே வல்லமை இருக்காது. அப்போ அமுதமாக நாம் உண்டாலும் இந்த உடல் ஞாபக சக்தியில் அது வரலன்னா அது விஷமாகவே வினைபுரியும்.
அது புரிஞ்சுக்காதாங்க என்ன இதுன்னு.
அதுக்கு இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் உங்களை விடுவாங்க. நான் வந்தால் யார் யாருன்னு தான் கேட்பாங்க. நான் 1000 சொன்னாலும் திண்ணையில் உட்காந்துரு என் பையன் வந்தோடனே வேணா பார்த்துட்டு உன்னை விட்றேன்னு தான் சொல்லுவாங்க. அப்படித்தானே? அதே மாதிரி நமக்கு அல்லாத ஒரு உணவை கொடுத்தீங்கன்னா அது பூரணமாக வினை புரியாது, ஃபிசியாலஜிக்கல் சேஞ்சஸ் வராது.
ஓ.
நமக்கு சுவைக்கு அடிமைப்படுத்திட்டோம், அது மார்க்கெட்டிங்னால. இன்றைக்கு எனக்கான உணவை நான் தேர்ந்தெடுப்பதல்ல, அந்த நிலையில் யாரோ ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாங்க. நீங்க யாரோ ஒருத்தர்னு வெளிநாட்டுக்காரரே சொல்ல வேண்டியதில்லை. நம்ம மளிகை கடைக்கு போனாலே அவர் இருக்கிறத தான் கொடுக்குறாரு, நம்ம வாங்கிக்கிறோம். அப்போ நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சமாதானம் அடைகிறோம், காம்ப்ரமைஸ் பண்ணுறோம். உணவில் சமாதானம் அடையக்கூடாது. நீங்கள் ரொம்ப முக்கியம், இந்த உடலுக்கான உணவை செய்யணும். நம்ம செருப்புக்கு கவனம் கொடுக்குறோம், போட்டிருக்க சட்டைக்கு கவனம் கொடுக்குறோம். உண்ணுகின்ற உணவு இந்த உடலை காக்கின்ற நிலை. மரணமில்லா பெருவாழ்வை பேசிய உலகத்திலேயே மனிதர் நம்ம நாட்டில் தானே இருந்தார், சும்மா பேசியிருப்பாரா? அப்போ அந்த உணவில் கவனம் வைக்கணுங்கிறதுக்கு தான் இப்போ அரிசியை பற்றி நீங்கள் கேட்டதாக நான் பார்க்குறேன். அப்போ அந்த அரிசியை முதலில் நான் சொன்னது போல் நமக்கான உணவே அல்ல, அதை நமக்கானதாக கன்வெர்ட் பண்ண போகிறப்ப அதை சமைக்கிறோம். சமைக்கிறப்ப ஆவியில் வெந்துச்சுன்னா அதில் ஒரு 25 ஊட்டம் விரயமாகும்.
தண்ணீரில் வெந்துச்சுன்னா ஒரு 50% விரயமாயிடும். எண்ணெயில் பொரிச்சு எடுத்தா 100% விரயமாயிடுது. நமக்கான உணவாக இல்லாத பொழுதுமே அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று கஞ்சாக, இட்லி தோசையாக. ஏன்னா இன்னைக்கு திருப்பதிக்கு பிரசாதம் லட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, முதலில் பிரசாதம் தோசை தான்.
ஓ.
தோசைக்கு அப்புறம் தான் லட்டே.
ம்.
தோசை அந்த அப்பம்னு சொல்லுவாங்க, தோசையாக தான் வச்சு அதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த அப்பத்தை தான் தோசையை தான் பிச்சு கொடுப்பாங்க. அதுதான் முதல் பிரசாதம். இப்போதான் லட்டு. அப்போ இந்த அரிசியை என்னென்ன மாதிரி பயன்படுத்துறதுங்கிறது தொன்மையாக நம் மக்கள் மிக அருமையாக தோசையை எப்படி ஊற்றணும், இட்லி எப்படி ஊற்றணும், அதை எவ்வளோ நேரம் புளிக்க வைக்கணும், எதை எதோட கலக்கணும், இணைப்பொருளாக என்ன சேர்க்கணும், வெந்தயம் போட அதை எதை புளிக்க வைக்கணும், அரிசியை புளிக்க வைக்கணுமா கூடாதா, உளுந்தை புளிக்க வைக்கணுமா கூடாதா. ஆகச்சிறந்த அறிவோடு இருந்த மக்கள் உணவில் நமக்கு இணையான மக்கள் நாமே தான். நம்ம புறையோடி போகிறோம். சொன்னது போல மேற்கத்திய கலாச்சாரம் நம்மளை ஆட்கொள்கிறது, வளர்ச்சி என்று நம்மளை நம்ப வைக்கிறது. அது வீழ்ச்சியை நோக்கி போகிறது. உணவில் வீழ்ச்சி, உலகில் வீழ்ச்சி. அதில் ரொம்ப முக்கியமாக இருக்கணும்.
ஆரோக்கியத்திலையும் வீழ்ச்சி.
ஆமாம், நீங்கள் உணவில் தரம் இருந்தால் உடலில் தர குணம் இருக்கும். உணவில் தரம் இல்லாத பொழுது உடலில் இருக்காது. இதையே நீங்கள் போய் ஒரு ஸ்கேன் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சாப்பிட்றோம் ஒரு அரிசியை ஃபுல்லாக தீட்டி நீங்கள் சொன்னது போல் அதை வீட்டை கூட்டி வச்சுக்கோங்க, ஷூவை பாலிஷ் போடுங்கன்னு சொன்னால் நியாயம். அரிசியை போய் பாலிஷ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அடுக்கெல்லாம் தீச்சு விட்டு வெள்ளையாக இருக்கிறத மட்டும் சாப்பிட்டீங்கன்னா ஒரு இட்லி 2 இட்லி சாப்பிட்றவன் 7 இட்லி 8 இட்லி சாப்பிட்றான். காரணம் என்ன? அந்த மேலே இருக்கிற நார்ச்சத்து, தவிடு, தவிட்டு எண்ணெய், ஊட்டங்கள் பூரா துடைச்சி எடுக்கப்பட்டுருச்சு. அதுக்கு டெக்னாலஜி வந்து அது மில்லிங் நடக்குது. ஷெல்லிங்கோட சாப்பிட்லாம். ஷெல்லிங்னா தோலை உரிச்சி கை குத்தல்னு சொல்கிறது. அது மிஷினில் செஞ்சாலும் சரி, கையில் குத்தினாலும் சரி, ஷெல் ஆனதை, தோல் உரிக்கப்பட்டதை ஹல்லிங் பண்ணுறோம். அதை மேலே இருக்கிறத தீட்டுறோம். ஏன்? அதிகம் திங்கணும். இப்போ இந்த வயிறு வந்து ஒட்டிய வயிறாக இருக்கணும். பழைய தலைவர்களெல்லாம் பாருங்கள், பழைய அது ஆன்மீகத்தில் இருந்தாலும் நாத்திகத்தில் இருந்தாலும் அது எதை சார்ந்து இருந்தாலும் துறவிகளாக இருந்தாலும் ஒட்டிய வயிறோடு இருப்பாங்க. இன்னைக்கு எல்லா துறையிலுமே அது ஆன்மீகமோ அல்லது நாத்திகமோ அல்லது வேற எந்த ஒரு துறையில் இருந்தாலும் வயிறு இந்த பெல்லஸ் மாதிரி வெளியில் வருது. வெளியில் ஏன் வந்துச்சு? பெருந்தீனி, ஓவர் ஈட்டிங். நம்ம சக்திக்கு மீறி சாப்பிட்றோம். நீங்கள் கைக்குத்தல் அரிசியை இவ்வளவு சமைச்சு கொடுத்தா இவ்வளவு சாப்பிட்றீங்க, அதையே தீட்டி கொடுத்தா இவ்வளவு சாப்பிடுவீங்க, அதையே இன்னும் அல்ட்ரா பாலிஷ் பண்ணி ஒரு சாம்பாரோட சாப்பிட்டீங்கன்னா இது மாதிரி இன்னும் ஒரு 2 மடங்கு சாப்பிடுவீங்க. அருமையான அந்த மட்டன் பிரியாணியை இந்த அரிசியோட செஞ்சீங்கன்னா 7 கை இல்லை 8 கை இல்லை சாப்பிடுவீங்க. அதில் அஜினோமோட்டோ சேர்த்துட்டா ரெசிஸ்ட் பண்ணாது. ரொம்ப முக்கியமான தகவலாக தர்றேன். இந்த மண்டைக்குள்ள லெப்டின் கர்லின்னு சொல்லி 2 சுரப்பிகள் இருக்குது. Red signal, green signal. பசி வந்துருச்சுன்னாவே கர்லின் சுரக்குதுன்னு அர்த்தம். அந்த கர்லின் சுரக்குதுன்னாவே உங்களுக்கு பசி வந்துருச்சு. நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த கிரீன் சிக்னல் நின்று ரெட் சிக்னல் வரும். எப்போ? ஒரு உணவு முழுமையாக இருந்தால்.
ம்.
இதில் அஜினோமோட்டோ மாதிரி, அஸ்பார்ட்டம் மாதிரி, HFCS மாதிரி இந்த ரசாயனங்களெல்லாம் நீங்கள் சேர்க்கின்ற பொழுது இந்த ரெட் சிக்னல் உழுவாது. அப்போ என்ன ஆகும்? மூக்க சிந்துனா நீங்கன்னா ரெண்டு சோறு வர்ற அளவுக்கு திம்பிங்க.